என்னுடைய பேர் பாக்கியமுத்து சேவை பாக்கியமுத்து தேசிய மக்கள் சக்தி கட்சி மாவட்ட செயலாளர் ஆனால் அந்த இன்றைக்கி நான் வந்திருக்கிற ஒரு பிரச்சனைனா சிஎம்எஸ் சுத்தாங்க சுவிசேஷ சபை இன்னொரு சபை திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்திலையும் சேர்ந்து ஐம்பத்தி மூணு சபைகள் வெவ்வேறு ஊர்களில் இருக்குது இந்த சபையில் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாகவே எந்த எலெக்ஷனும் முறையான தேர்தல் நடைபெறலை அது இல்லாமல் இன்னும் வாக்காளர்கள் லட்சக்கணக்கான உறுப்பினர்கள் இருக்காங்க ஐம்பது ஆயிரம் கிட்ட வாக்காளர்கள் நம்ம தேர்ந்தெடுக்க முடியும் வாக்காளர்கள் இல்லாமலே இந்த பாஸ்டேட்டு எந்த பாஸ்டேட்லேயும் தேர்தலும் நடத்தலை தேர்தல் நடத்தாம நான் தான் தலைவர் நான் தான் தலைவர் என்று ஒரு சிலர் அதே மாதிரி இப்போ சமீபத்தில் முப்பதாம் தேதி ஒரு மீட்டிங் பொதுக்குழு கூட சொல்லிட்டு கோடாங்குளத்தில் கோடாங்குளங்கிற ஒரு அங்கே இங்கே சபை ஒரு சுத்தாங்க சபை இருக்குது அந்த சபையில வச்சு நாங்கள் நடத்த போறோம்னு சொல்லி ஒரு தனிநபர் நான் செக்ரட்டரி நான் தலைவர்னு சொல்லிட்டு தனி நபர்களுடைய ஆதிக்கத்துக்குள்ள வந்துகிட்டு இருக்கேன் ஆனால் எங்களுடைய நோக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா எங்களுடைய பொது மக்கள் எல்லாருமே அந்த அவங்களுடைய உரிமைகள் வந்து இப்போ பறிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது அந்த உரிமைகள் எல்லாம் மீட்டெடுக்கணும் கேட்டிங்களா அப்போது ஒரு பொதுவான வாக்கு தேர்தல் நடத்தணும் தேர்தல் நடத்தணும்னா மொதல் வந்து பாஸ்டேட் கமிட்டி பாஸ்டேட்ல அந்த தேர்தலை நடத்திட்டு தான் அதுக்கப்புறம் தான் மேனேஜ்மெண்ட் கமிட்டிக்கு போக முடியும் மேனேஜ்மெண்ட் தேர்தலை நடத்த முடியும் அதே இல்லாமல் இங்கே போலி ஆவணங்களை அவங்க தயார் செய்து போலியான கோர்ட்டு உத்தரவுகளோ மற்றபடி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதாவது டிஆர்ஓடபி பதிவு பண்ணுறது பதிவு பண்ணிட்டு மீண்டும் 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 அவங்களே என்ன செய்கிறாங்க நாங்கள் தான் அந்த காரியங்களை நாங்கள் தான் தலைவர் நாங்கள் தான் செக்ரட்டரி நாங்கள் தான் பொருளாளர்னு சொல்லிக்கிட்டு அதே நபர்களுடைய தனி நபர்களுடைய ஆதிக்கத்துக்குள்ள போயிட்டு இந்த ஐம்பத்தி மூணு சபையிலையும் இப்போ நான் அவங்களுக்கு ஒருவேளை நான் தனிமையாக வந்து போராடுற மாதிரி உங்களுக்கு தெரியலாம் ஆனால் எனக்கு பின்னால் ஐம்பதுல ஐம்பதனாயிரம் வாக்காளர்கள் இருக்காங்க ஒரு லட்சம் மெம்பர்கள் நாங்கள் ஐம்பத்தி மூணு சபையை சார்ந்திருக்கிறோம் இருபத்தி ஏழு பள்ளிக்கூடங்கள் இருக்குது பள்ளிக்கூடத்தினுடைய நிறுவனத்தை பார்த்தாலும் அவலமான ஒரு நிலையாக இருக்குது ஆனால் எந்த உறுப்பினர்களும் அந்த சபையில் அந்தந்த சபையில்வே ஆய்வு செய்யணும் அதனால தான் இப்போ மாவட்ட ஆட்சியர் இருக்குது நான் கடிதத்துலையும் வச்சிருக்கிறேன் இன்னைக்கு அந்த மரபு கொடுக்குறதுக்கும் வந்திருக்கேன் அதே மாதிரி நம்ம இந்த சட்ட ஒழுங்குங்கிறதுக்காக என்ன செஞ்சிருக்கோம் நம்ம மாவட்ட தலை மாவட்ட கண்காணிப்பாளர் உயர்திற மாவட்ட கண்காணிப்பாளர் ஐயா எஸ்பிஐயாவையும் ஒரு தபால் அனுப்பியும் செய்கிறேன் நேரடியும் பார்த்து கொடுக்கலான்னு நினைக்கிறேன் கொடுத்து எங்களுக்கு என்னென்னா ஒரு பொதுவான தேர்தலை நடத்துறதுக்கு என்ன செய்யணுமோ எங்களுடைய சபை மக்களுடைய உரிமைகளை எப்படி மீட்டெடுக்கணுமோ அதுக்கு மாவட்ட ஆட்சியர் தலைவர் என்ன செய்யணும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்து எடுத்து இது ஏற்கனவே நாங்கள் அந்த போராட்டங்கள் ரெண்டு மூணு வருடங்களாகவே தொடர்ந்து நாங்கள் தொடர்ச்சி ஆர்டிஆர்வுக்கு தபால் வச்சுருக்கோம் அதுக்கப்புறம் கலெக்டர் ஐயாவுக்கு மனு கொடுத்துருக்குறோம் ஆனால் எதுவுமே அவங்க என்ன செய்யல அந்த வெரிஃபிகேஷன் பண்ணணும்ல அந்தந்த சபையில் போய் இது முறையான தேர்தல் நடந்திருக்குறா அப்போது எத்தனை வாக்காளர்கள் இருக்காங்க அந்த வாக்காளர்களுடைய பட்டியல் சரியா இருக்குதா குருமார்களுடைய கண்ட்ரோல் தான் அந்த வாக்காளர்கள் தேர்ந்தெடுக்கணும் அந்த அந்தந்த பாஸ்ட்ல மீட்டிங் எடுத்து குருமார்கள் தான் வாக்காளர்களை தேர்ந்தெடுத்து அந்த எலெக்ஷனுக்கு தகுதியான மெம்பர்களை தகுதி எடுக்கணும் ஆனா இது அதே இல்லாம குருமார்களுடைய எங்களுடைய குருமார்களுடைய எந்த விதமான ஆலோசனைகளும் கிடையாது எங்களுடைய சபை மூப்பர்களுடைய ஆலோசனைகள் கிடையாது எந்த சபையில பொது கமிட்டி மெம்பர் இருக்கிறாங்க எந்த சபையில நம்மளுடைய பாஸ்டேட் மெம்பரு மேனேஜ்மெண்ட் கமிட்டி மெம்பர் இருக்காங்கன்னு எந்த சபைக்குமே தெரியாது அப்படி இருக்கிற பட்சத்துல நான் தான் தலைவர் நான் தான் தலைவர்னா அந்த தலைவரை நம்ம ஏற்றுக்க முடியுமா இதுல வேற ஒரு பேப்பர்ல ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு வாக்காளர்கள் சேர்க்க சேர்க்கப்பட வேண்டியது இருக்கு பொது குருமார்கள் ஆறு வேற தேர்ந்தெடுக்க வேண்டியது இருக்கு அதனால அவங்ககிட்ட நாங்கள் எங்களுடைய வாக்காளர்களுடைய வாக்கு தாங்கன்னு நம்ம கேட்க முடியுமா தலைவரே கிடையாது மேற்கொண்டு இந்த மாதிரி போலியான ஆவணங்களை தயார் செஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு புரட்சியை உண்டு பண்ணிட்டு இருக்காங்க அப்போ அது சபைக்கு கேடானது சட்ட ஒழுங்கு கேடானது எங்களுடைய சபை பிள்ளைகள் அவ்வளவு பேருமே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப மன அழுத்தத்திலையும் மன உளைச்சலையும் இருக்கிறோம் இதுக்கு ஆட்சியாளர் கவனத்தில் கொண்டு வந்து இதை உடனே எங்களுடைய சபை ஐம்பத்தி மூணு சபை தூத்துக்குடி மாவட்டமும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் இருக்குது இதை ஆய்வு செய்து தகுந்த வாக்காளர் தேர்ந்தெடுத்து எங்களுக்கு நல்ல ஒரு பொதுவான தேர்தல் நடைபெறதுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து அவங்க இது பண்ணணும் அதே மாதிரி காவல் ஆய்வாளர் என்ன உடனடியாக அந்த மீட்டிங் முப்பதாம் தேதி நடக்க இருக்கிற கோடாபுரத்தில் இருக்கிற இதையும் தடுத்து நிறுத்தணும் ஏன்னு கேட்டீங்கன்னா அதுல அது சட்ட ஒழுங்குக்கும் மேற்கொண்டு எங்களுடைய சமாதான குறைவா தான் இருக்குது இத கவனத்தில் இன்னைக்கு ஆட்சியருக்கு மனு கொடுக்க வந்திருக்கிறேன்